Hello friends, welcome back K P Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியான முக்கியமான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய ஆறாம் நாள் கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது. மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஐந்தாவது மாதத்தில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஆவணி அமாவாசை, அதுவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இது சுக்கிர அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சுக்கிர அமாவாசையில கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சுக்கிர அமாவாசையில் பரிகாரம் ஒன்று செய்யணும். அதை நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த பரிகாரம் வந்து வெண்பூசணி பரிகாரம். இந்த அதிசக்தி வாய்ந்த அமாவாசையை தவற விடக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று இந்த அமாவாசை திதி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாளில் சிறப்பு நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கு. சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரங்களில் இந்த ஒரு அமாவாசை வந்ததுனால இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும். அதனால் இந்த நாளில் அமாவாசையில் மேச ராசிக்காரங்க இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோட பண்ணணும். சரி வாங்க, அப்படி என்ன அமாவாசை பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம்.
இந்த அமாவாசை அன்னைக்கு சூரிய உதயமானதுக்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். அதுவும் வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி இந்த நாளில் குளித்து விடணும். உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முறையாக இந்த நாளில் செய்து விடுங்க. அமாவாசை வழிபாட்டை தவறாமல் இந்த நாளில் செய்ய வேண்டும். இது நீங்கள் மேச ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம். அப்புறம் அமாவாசையில் காலை எழுந்து சுத்தமாக குளித்து விட்டு ஒரு வெறிய வெண்பூசணி ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. வாங்கக்கூடிய வெண்பூசணியை பேரம் பேச வேண்டாம். பூசணிக்காய் நல்லா தரமானதாக இருக்க வேண்டும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி அதை இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையின் மீது வைங்க. வைத்ததுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில் ஈசானிய மூலையில் வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும். அவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதை வந்து நாளை காலை எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வைக்க வேண்டும். தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலையை சனி மூலை என்று சொல்வாங்க. வடகிழக்கு சந்திக்கக்கூடிய இடம் வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலை என்று சொல்வாங்க. தரைப்பகுதியில் தான் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்க வேண்டும். டேபிள் மீது வைக்கக்கூடாது. இந்த அமாவாசை தினம் முழுவதும் இந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலேயே இருக்கட்டும். அமாவாசை இரவு அன்னைக்கு ஒன்பது மணிக்கு மேலே அண்டு வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் கட்டி அதை வந்து வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வரணும். குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காய் போட்டு வீட்டிற்கு வெளியே கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை தேதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் அது தன்னகத்தே சேர்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்கு சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை என்று பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்களில் நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை இந்த ஆவணி சுக்கிர அமாவாசையில் செய்யுங்க. அது சக்தி வாய்ந்த நாளை வந்து தவற விடாதீங்க. அதாவது இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. இதுதாங்க நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக பரிகாரம். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்லிட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேஷராசிக்காரங்க.
நினைத்ததை நினைத்தபடி நடத்தக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணியில் வரக்கூடிய அமாவாசையிலிருந்து நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவார். உடல்நிலையில் உற்சாகம் தோன்றும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வியாபார விருத்தியாகும். உங்களிடமிருந்து போட்டியாளர்கள் விலகுவாங்க. இழுப்பறியாக இருந்த வேலைகளை முடிப்பீங்க. நீண்ட கால வழக்கு சாதகமாகும். தனஸ்தான குருவால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலை நேரடியாக கவனம் செலுத்தணும். பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுக்கிர பகவானால் வாய்ப்புகள் குவியும். புதிய வாகனம் வாங்குவீங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல தாள்கள் வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பெண்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். விவசாயிகள் பணியில் கவனம் தேவை. பின்னர் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரிகள் விற்பனையில் கூடுதல் முயற்சி எடுத்தீங்கன்னா லாப நிலைக்கு உயர்வீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மேஷராசி பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எண்ணத்தில் துணிவும் செயல தெளிவும் கொண்ட உங்களுக்கு ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு யோகமானதாக இருக்கும். நட்சத்திரநாதன் சுக்கிரனால் வரவு அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள்லாம் வந்து நடக்கும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். குருவும் செவ்வாயும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். செயல்களை ஆதாயமாக்கப்படும். செல்வாக்கு உயரும். சுயதொழில் செய்து வரக்கூடிய உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுடைய நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். உடல்நிலை சீராகும். கணவரோடு இணக்கமான நிலை ஏற்படும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். போட்டி பிரச்சனை என்ற நிலை மாறி இழுப்பறியான வெற்றி ஏற்படும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் குறையும். ஒரு சிலர் குடும்பத்தினரோடு கோயிலுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றி வருவீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஃபைனலாக கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த இடத்துல முதன்மையாக நின்று செய்ய நினைக்கக்கூடிய வேலைகளை துணிச்சலோடு செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசை பிறகு நட்சத்திரநாதன் உயர்நிலையை உயர செய்வார். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகும். முயற்சியில் லாபம் தோன்றும். இழுப்பறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும். அதுவும் பொன்பொருள் சேரும். கேதுவால் எதிர்ப்பு இல்லாமல் போகும். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்த நெருக்கடி விலகும். அரசியல்வாதிகள் தலைமை அனுசரித்து செல்லணும். குருவின் பார்வை உண்டாவதால் ஆரோக்கியம் சீராகும். வழக்கத்தை விட துணிச்சலாக தைரியமாக செயல்படுவீங்க.
தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும், வருமானம் அதிகரிக்கும், வேலைக்காக முயற்சித்தவருடைய கனவு நனவாகும், எதிர்பார்த்த தாள்கள் வீடு தேடி வரும், பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும், வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சித்தோருடைய விருப்பம் நிறைவேறும், விவசாயத்தில் அக்கறை அதிகரிக்கும், மாணவர்கள் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.